இருக்கு. பொம்பளைகளுக்கு பூரா உசுரே கருகுமே. ஆத்தாடி இவ பக்கத்துல வந்து உட்காந்து அவன் சேலையை உறிஞ்சுக்கிட்டு ஆடுவாளே. அதுலேயே அப்போதான் ஒரு ஆம்பளை பையன் ஆடி வந்தேன் பாரு, என் தங்க அவன் மூத்திரத்தை குடிக்கணும்டா. அழகா ஆடி வந்து பலகலை ஜம்ப் பண்ணி இங்கே காட்டினேன் பாவர. ஐ சாமிக்கு கூட தெரியுதான் பலகை ஸ்ட்ராங்கா போட்டு ஏழை நொப்ப முட்டை அப்படியே கொஞ்சம் அந்துவாங்க. என்ன ரெட் லைட் இருக்கிறவன் ஈரு ரெட் லைட்டு அடிக்காதப்பா, ஒரே தான் என்னை மண்ணெண்ணெய் ஊற்றி எரிச்சு விட்டு போ. ரெட் லைட் அடிச்சுக்கிட்டே இருக்கேன். நீ சொல்ல வேணாம்டா ராமசாமி மயிறு. ராமசாமி வயலுக்கடா. வாங்க சிங்கா, எங்க அண்ணன் மூடைக்கு அதுக்கும் பொருத்தமா இருக்குவார்.
ஹலோ. பாலவனத்தம் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் பஜனை குழு சார்பாக திரு எம் கே ராதாகிருஷ்ணன் அண்ணன் அவர்கள் நடைபெற்று நடத்தி கொண்டிருக்கும் அன்பாலயத்திற்கு இருபத்தைந்து கிலோ அரிசி அன்பளிப்பாக வழங்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
பத்திராளி குழு, பாத யாத்திரை குழு. ஏன் ஓ உனக்கு அப்பண்டிஸா? கொஞ்ச நேரத்தில் கொலை கேஸில் உள்ள தெரிஞ்சாடா அண்ணே. டேய் ஆனந்து, அந்த அரிசியை வாங்கி வை. ஆனந்த், அந்த ஐயா உடனே அனுப்பிவிடு. லேடிஸை பார்த்து உட்காந்தாலும் உட்காருவாப்புல. சாமி அழைக்க போறேன், துடியா வந்து ஆட போகுது. ஹலோ ஹலோ சேதுபதி நாடு, சேது நல்ல பதினாடு, புள்ளாத சிவகங்கை நாடு. அஞ்சு சட்டை பரசி வர என் சிவகங்கை சீமையா, எங்க ஆத்தாவுக்கு கொல்லங்குடி கம்மாயா, உனக்கு பிறகர ராம்படுக்கே தலைய வெட்டுனதனாலே எங்க ஆத்தாவுக்கு வெட்டுடையாக அழியின்னு பேரு வச்சாதி பாட்டே. உன் கொல்லங்குடி எல்லைய வெட்டி இந்த புள்ளூர் சந்தையில கிழக்கே கிநாடு போறாரு. இந்த பெரும்புடுகு வம்சத்தில பிறந்துட்ட ஆதிகளவே கிழக்கே கிநாடு போய் எந்த கடமாட்டுல என் காளியம்மனுக்கு மஞ்சு வரட்டு கண்டு வாங்க. அப்ப சாமி இறங்கி சொன்னுச்சாய், புலிக்குளம் இல்லையடா, இந்த புலிக்குளத்து மாடு வாங்கி வாடா.
கண்டு வாங்கி அந்த கூட்டத்துல ஆயிரம் மாடு மேயுது. இந்த புள்ளூர் சந்த கிழவன் நடுக்கடையில தான் இறங்கி அப்ப கண்டு ஓடியாந்து காவாடுதுடா கிழவனா பார்த்து நம்ம இந்த கண்ட வளர்க்கலாம். புள்ளூர் சந்தைக்கு வாங்கி வந்து கண்ட வளர்க்கிறாரு. இந்த முத்துரையர் வம்சத்துல பிறந்த ஆதி கிழவன் காவாருதுடா நம்ம மாடு. அப்போ ஒரு கூட்டம் போட்டு இந்த மாட்டை பேரு வாங்குன அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு கொண்டு போவோம், நம்ம காளியம்மே பேருல அவுத்து விடுவோம் என்று சொல்லி கிழவன் சொல்ல, அப்போ ஊரு மக்க கண்டு விளையாடலைன்னா இந்த ஊருக்கு ஈன வந்து சேர்ந்துரும், மக்க வர மறுக்க. அப்ப கிழவன் ஒத்த கயித்துல மாடு கொண்டு போறாரு. அப்ப நம்ம கிளவி சொல்லி எழுதுச்சா, மாலையிட்ட என் மன்னவரு ஒத்தையில மாடு கொண்டு போறாரு. இந்த மாட்டு மேல எந்த சாமிடா கூட போக போறட்டா? அப்ப வலது கொம்புல கருப்பனு இடது கொம்புல முனியனு தும்முள்ள நிக்குதுடா காளி அம்மா. வேட்டு பறியுது அலங்காநல்லூர்ல வேட்டும் பறியுது. கிழவன் சொல்லி மாடவுக்குறாரு. ஐயா இது புள்ளூர் சந்தை காளியம்மன் கோயில் மாடியாய், நான் ஒத்த கைத்துல ஒத்த யாழு கொண்டு வந்தேன். மாட்டுக்கு சாமி துணையை தவிர ஏதும் இல்லடே. வாடிய தாண்டுது இந்த பெரும்புடுக்கு முத்திரையர் வளர்த்த மாடு வலது கொம்ப சாக்கிதுடா, இடுப்ப முறுக்குது. எங்க கிழமை வளர்த்த மாடு இடது கொம்ப சாக்கிதுடா. அப்ப புடியார நல்ல மாட்டை பிடிக்க வட்டம் போடுறேன். அப்ப தொட்ட எதிரிக்கு குத்து விழுகுதுடா. அப்ப புடியாரன் சொன்னானா, ஆத்தாடி ஆத்தா, இந்த புள்ளூர் சந்த காளியம்மன் கோயில் மாட்டு கொம்புல ரெண்டு பூதம் வாயா புலந்து நிக்குதுடா. இது புள்ளா பொய்ய சாமி மாடுடா. என்ன நினைக்கிற என் காளியம்மா, என்ன நினைக்கிற? ஆதி ஒரு காலம் எங்க ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள நாளையிலே அன்று சொன்ன வாக்கும் அன்னைக்கு உருவேத்தி விட்டார்களோ. இன்னும் இந்த ஊர்ல வீண் போகல. அருவாவுக்கு சொந்தக்காரே நாடு மலையாள நாடு, உன்னைய தத்தெடுத்து வளர்த்த மலையாள நாடு, உன்னைய வச்சு வளர்க்க முடியல.
என் மலட்டாட்டு தண்ணியில வந்த சாமி, நீ மேநாட விட்டு நீ கீநாடு அழகர் கோயில் இறங்கையில அந்த பதினெட்டு லாடரையும் நீ படிக்கட்டாக்கி உக்காந்த உனக்கு பதினெட்டாம் படியான்னு பேரு வச்சு மணியாட்டிய அழகு மலைக்காடு எப்போ அருவி மலை சோங்கடா. இன்னைக்கு சித்திர மாசம் தேரோடும் வைகையில எங்க கிழவன் திரியாடும் நாளையில என் கூண்டு கிளிய எங்க கிழவன் வளர்த்த கோபுர கலசாமே தங்கச்சிய வெங்கல தொட்டி கட்டியே உனக்கு பண ஓலையில கிழுக்கு செஞ்சு கொடுத்தாகலாம். பொம்பளை புள்ள பிறந்துச்சுன்னா உன் பேரு வைக்கணும்னு சொன்னாரா? ஏய் கள்ளிச்சேரி கம்மா, கள்ளிச்சேரி கம்மாடாய், உனக்கு பிறமர உடமரம் தாண்டா படுக்க என்னை நாடு பூரா பேரு வாங்க வச்ச கலவா என் கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா. எந்த குதிரடா எந்த குதிரடா உடமரத்தை விட்டு உள்ளூர் சந்தைக்கு வர்ற உன் சொந்த குதிரை மேலமட கம்மாவா உனக்கு கலங்கடி தான் படுக்க என் ரோஜாக்கார பாண்டி முனியே இன்னைக்கு சுருட்டு வாட அடிக்குதுடா. உன் கருப்பா யுரணிய விட்டு கொஞ்ச நேரம் எங்க காளி அம்மனை கூட்டிக்கிட்டு அரும்பு குறையாம இந்த நாட்டு மக்க இந்த புள்ளூர் சந்த காளியம்மே மகிமையை அறியணும். கொஞ்ச நேரம் அரும்பு குறையாம நீ எந்திரி. தங்க நல்ல அண்ணனே புடியருவா புடியருவா தாயுமாடா வீச்சருவா அண்ணன் நல்ல நட நடந்து தங்கச்சிதான் நீ அழகு ரோசா பூ எங்க பாண்டி வளர்த்த குண்டு கிளிய காணாமுடா வாடா.
புட்டியருவா புட்டியருவா ஆயுமாடா பிச்சருவா அங்க நல்ல நடந்து தங்கச்சிதான் இங்க நல்ல நானா நட நடந்து ஏ தங்கச்சிதான் ஓடி வர வேணும் மாடா.
சின்ன நல்ல அண்ணனே நட நடந்து நட நடந்து வைக நல்ல பொட்டலில கருப்பேன் வார ஏழை
நட நடந்து நட நடந்து ஏ சின்ன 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 நட நடந்து அட நட நடந்து அட இங்க நல்ல கருப்பே இங்கே வரா.
தங்கச்சிய காணா முன்னு
ஆமா
எங்கண்ணே ரெட்ட ஜாட்ட தோளில் ஓட்டு பாட்டி
தங்கச்சிய காணாமுன்னு
என் அண்ணே அண்ணே கோடாங்கி என்ன ஆத்துக்குள்ளே என்ன மறைச்சிட்டாங்க.
அண்ணே அண்ணே டை
எனக்கு அவதி வந்து அண்ணே முனி இருக்க பாண்டி சவுக்கையில வாடே.
ஏ சின்ன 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 நட நடந்து அட நட நடந்து அட சிங்காரமா ஓடி வர வேணும் மாமா.
அண்ணன் தானே ஏன் முனியாண்ணா தங்கச்சி தான் காளியாத்தா மல்லிகைப்பூ மணக்குதத்தா ரோஜா காரித்தா
முனியண்ணா தங்கச்சி தான் காளியாத்தா மல்லியப்பூ மணக்குதடா கோச கருப்பா மல்லியப்பூ மனமணங்குது மனமணங்குது மதிய நல்ல நல்ல அலறு தப்பு தங்கச்சி தான்.
மல்லிகைப்பூ உனக்கு மனமணங்குது ஏன் மனமணங்குது என் மதிய நேரம் என் ஆந்த நல்ல என் அலறுதப்பு. ஒத்த காலு சப்பானியா ஒரு காலு நொண்டி பய கிகாட்டுல கிடையில ஆடு மேய்ச்ச கிழட்டு பயல காணாமுடா.
சப்பானியா ஒரு காலு நொண்டி பையன் ஓடோடி வாடா. ஏ சின்ன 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 நடை நடந்து அட சிங்காரமா ஓடி வர வேணும் அம்மா.
உசிலம்பட்டி சால வழியா
ம்
ஓடுதடா பொன் குதிரை.
உசிலம்பட்டி சால வழியா ஓடுதுரா பொன் குதிரை.
என் மானாமதுரை சேவா கட்டான் அண்ணே அண்ணே பாண்டி அண்ணே கருப்பணத்தான் தங்கச்சி கூட்டி வரடே.
மானாமதுரை தேவர் கட்டா அண்ணே அண்ணே பாண்டி அண்ணே கருப்பணத்தான் இந்த கருப்பணத்தான் தங்கச்சி குட்டி வர
சேவக்கட்டு சண்டையில நான் ஜெயிச்சு வாரேன் ஏ தங்கச்சி தான்
சண்டையில வரேன் தங்கச்சி தான்
அந்த நல்ல நட நடந்து சாமி நட நடந்து
அங்க நல்ல நட நடந்து பாண்டி நட நடந்து
என் அருவாவுக்கு என் சொந்தக்காரன் என் பொல்லாத பதினெட்டாம் படிகரும்பு இலை
ஏ அருவாளுக்கு ஏ சொந்தக்காரே பதினெட்டாம் படி கருப்பனடா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா சாமி சல்லடமா.
ஏ எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பேன் கால்களுக்கு எருக்களம்பூ சல்லடமா கருப்பா சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா உனக்கு சல்லடமா ஏழை.
டை ஏ ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூ சல்லடமா.
உழுச்சு வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு முள்ள பூவு சல்லடமா சாமி சல்லடமா ஏழை.
டை ஏ முன்ன வைக்கும் கால்களுக்கு பாண்டி கால்களுக்கு முல்ல பூவு சல்லடமா பாண்டி சல்லடமா.
வராண்டா எங்க கரும்பு வரான் தாராண்டா தங்க கரும்பு கருப்பு
ம் ஏ வராண்டா எங்க கருப்பு வரந்தாராண்டா தங்க கருப்பு.
வந்தானா எங்க மரம் தந்துட்டாண்டா தங்க கருப்பு காளியாத்தாயே.
ஏ வந்தாண்டா எங்க கருப்பு, வரந்தாராண்டா தங்க கருப்பு.
மலையா மலையழக மாமதுர கல்லழக,
மலையா மலையழக மாமதுர கல்லழக.
மலையா மலையழக மாமதுர
ஏ மலையா மலையழக மாமதுர கல்லழக.
சிலையாக எந்த முன்னே சீரி பாயிரண்டா கொல்லிமலை, ஏ கொல்லிமலை காடை விட்டு வா கருப்பு, இங்க அழகர் கோயில் பதினெட்டாம் பெரிய கருப்பு. ஏழை
ஏ கொல்லி மலை காடு வெட்டி வா கருப்பு, ஏ இந்த நிலம் வந்திடுடா இங்க கருப்பு.
ஆட்டுக்கு தான் தண்ணி வச்சாய கருப்பு, ஏ அலறுமடா ஒன்னருப்பாய கருப்பு,
ஏ ஆட்டுக்கு தான் தண்ணி வச்சா ஏ கருப்பு, இங்க அலறுடா உன்னருவா ஏ கருப்பு.
குட்டிக்கு தான் தண்ணி வச்சாய கருப்பு, ஏ குமரமடா ஒன்னருபாய கருப்பு. ஏழை
ஏ குட்டிக்கு தான் தண்ணி வச்சா ஏ கருப்பு, ஏ குழுங்குதடா உன்னருவா ஏ கருப்பு.
சேவலுக்கு தண்ணி வச்சாய கருப்பு, ஏ சதுரமடா ஒன்னருபாய கருப்பு.
ஏ செவலுக்கு தண்ணி வச்சா ஏ கருப்பு, ஏ செருமடா உன்னருவா என் கருப்பு.
தங்க நல்ல நட நடந்து ஆத்தா நீ தலைய நல்ல விரிச்சு போட்டு
ஏய் தங்க நல்ல நட நடந்து ஆத்தா தலைய நல்லா விரிச்சு போட்டு
தீச்சட்டி கையிலெடுத்து என் ரோஜாக்காரி காளியம்மா தீச்சட்டி
ஓடோடி வாமா டாய் ம் பாண்டி ஓடோடி வாடா.
தீச்சட்டி என் கையில எடுத்து என் காளியம்மா நீ வீதி வீதியா ஆடி வாராய்.
தலையெடுத்து தீச்சட்டிய அனம்மா கையில எடுத்து நீ வீதி வீதியா எம்மா அடிவமா.
வந்தாண்டா எங்க கருப்பு. இந்த நாட்டு மக்களை என் கருப்பேன் கலிசரி காளிமுனி ஐயா கடைசி வரைக்கும் நீ காமாடு தலைமாடு காக்கணும். இந்த மக்களுக்கு எந்த குறை வரக்கூடாது. நீ ஆடுனா அரும்பு குறையக்கூடாது. கருப்பு கூட வாடா காளிமுனி ஐயா. நாதஸ்வரம் வர இளந்தென்றல் மலேசியா புகழ் ஆர் கலைச்செல்வம் நாதஸ்வரம்.